அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீயே என்ன கருணை கொலை பண்ணிடு மகி, மஞ்சு வேதனையுடன் சொல்ல மகி அவளை அமைதியாக பார்த்தான். உண்மையான காதலை யாராலையும் கொலை செய்ய முடியாது மஞ்சு. மகி சொன்னதை கேட்டு அழுகிறாள். போக போக எல்லாமே பழகிடும் மஞ்சு. நாட்கள் வேகமாக நகர்ந்தது. நாளடைவில் அனைத்தையும் மறந்து போனாள் மஞ்சு. மனதில் தன்னம்பிக்கை பிறந்தது. அனைத்திற்கும் காரணம் மகி. மஞ்சுவுக்கு வீட்டிலேயே வேலை ஏற்பாடு செய்தான். அது அவளுக்கு மேலும் தன்னம்பிக்கையை தந்தது. ஒரே வீட்டில் மஞ்சு மகி இருவரும் அருகருகே அமர்ந்து வேலை பார்த்தார்கள். மோதல், நட்பு, காதல், வாழ்க்கை. காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும். எல்லா காயங்களையும் ஆற்றிவிடும். அதற்கு மஞ்சு மட்டும் விதிவிலக்கல்ல. வருடங்கள் விலகியது. அன்று மகியும் மஞ்சுவும் வழக்கம்போல் வெளியில் வந்திருந்தார்கள். மகி, நான் ஒரு கனவு கண்டேன். என்ன கனவு மஞ்சு? உனக்கு 58 வயசு, எனக்கு 53 வயசு.